வணக்கம் தமிழர்களே. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்திருப்பது பலம் என்று ஒரு நாள் பேசப்பட்டாலும் மறுநாள் செங்கோட்டையன் யார் என்ற செய்திகள் ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் மிக பரவலாக பேசப்பட்டு, செங்கோட்டையன் இப்படிப்பட்ட செங்கோட்டையன் எப்படி தவெகவிற்கு நலம் சேர்க்க முடியும், பலம் சேர்க்க முடியும் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. நமக்கு நன்கு தெரியும், வீரப்பன் அவர்களை தேடுகிறேன் என்ற பெயரில் வனத்துறை, அதாவது செங்கோட்டையன் தலைமையில் இருந்த வனத்துறை எப்படியெல்லாம் வாச்சாத்தி பெண்களை மிக கேவலமாக, மிக மோசமாக பாலியல் வன்கொடுமைகள் செய்து, சித்திரவதை செய்து, பல வகையில் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்தது, வல்லுறவு செய்தது, அதுவும் கூடி என்பதனை நாம் அறிவோம். இதற்கான கமிஷனே நியமிக்கப்பட்டு இவையெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. பல எழுத்தாளர்கள், பல படைப்பாளிகள் இது குறித்து பல ஆவணங்கள் கொடுத்து விட்டார்கள். பிறகு செங்கோட்டையனின் ஊழலை பற்றி பேசப்படுகிறது. அவர் கம்யூனிஸ்டுக்காரர்களை கொல்ல முயன்றார் என்று கம்யூனிஸ்டுக்காரர்கள் பேசுகிறார்கள் என்றெல்லாம் ஊடகத்தில் பார்க்கிறோம். ஆனால் இந்த வாசாத்தி விடயம் நமக்கு உறுதியாக தெரியும். இப்படிப்பட்ட ஒருவர் எப்படி தவெகவை சரியாக வழி நடத்த முடியும்? அது நெறியான அல்லது முறையான வழிகாட்டலாக இருக்குமா? அங்கு பெண்கள் பாதுகாப்பு நிலை என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எல்லாம் நமக்கு வருகிறது. இதை அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு விஜய்க்கு அறிவில்லையா? அல்லது தெரிந்திருந்தே இவரை சேர்த்து இருந்தால் விஜய் எப்படிப்பட்டவர், என்ன மனநிலையை கொண்டவர், இவர் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பும் நாட்டுக்கு நல்லதும் செய்ய போகிறார் என்ற கேள்வி நம்மால் தவிர்க்க முடியவில்லை.